வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணி தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் ஒன்றிய கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கூட்டத்திற்கு சென்னை மண்டல சார்பில் நிர்வாகிகள் கூட்ட சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் தலைமை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளரை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழ்நாடு நிதித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த துறையில் கடந்த 3 ஆண்டுகளில் உயர் அதிகாரிகளின் குழப்பமான முடிவால் துறையில் பணிபுரிகின்றவர்கள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர். ஒன்றிய அரசின் ஏஜி ஆடிட் மாடலான குழு தணிக்கை முறையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவதை கைவிட வேண்டும். அதேபோல் கடந்த ஆண்டு தணிக்கை துறையில் CAMS ஆராயாமல் நடைமுறைப்படுத்தியதால் உயர் அதிகாரிகளால் கீழ்நிலை பணியாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். இதனை மாற்றியமைக்க வேண்டும். பணிமாறுதல் கலந்தாய்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் பணி செய்ய அனுமதிக்காமல் 3 மாதங்களுக்கு ஒருமுறை பணியிடை மாற்றம் செய்து வருகின்றனர். அதேபோல் அரசு விடுமுறை நாட்களிலும் பணி செய்ய கூறுவதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் 2004ஆம் ஆண்டு 1000 இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பும் அதிகாரிகளின் தவறான முடிவால் சங்கங்களின் தணிக்கை பணி தேக்கம் ஏற்பட்டுள்ளது. தனியார் சார்ட்டர்ட் அக்கவுண்ட் மூலம் தணிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டு உள்ளதை மறு ஆய்வு செய்திட வேண்டும். பெண்கள் அதிகம் உள்ள துறையில் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் பணியினை வழங்க வேண்டும். சுமூகமான பிரச்சினைகளுக்கு முதல்வர் தலையிட்டு இந்த துறையில் கள நிலவரத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்க வேண்டும். அதேபோல் பழைய நடைமுறையை பின்பற்றவும் உயர் அதிகாரிகள் பணியாளர்களை துன்புறுத்தக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என்று தமிழக அரசை அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் சென்னை மாவட்ட ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஜே. கன்னியப்பன், தலைமை நிலைய செயலாளர் ல. பெரியசாமி, அமைப்பு செயலாளர் க. சிவனேசன், மாநில தணிக்கையாளர் க. ஜெயமுருகன், இணை செயலாளர் நா. சதாசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
படும் இன்னல்களை போக்குகின்ற வகையிலே நம் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட நமது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக முத்தான சில கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே எங்களது அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இக்கூட்டத்தினை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு ஒரு கேம்ப்ஸ் மற்றும் குழு தணிக்கை போன்ற சில குளறுபடியான முறைகளை ஏற்படுத்தி கூட்டுறவு தணிக்கைத்துறைக்கு பொருந்தாத குழு தணிக்கை முறையினை பயன்படுத்தி தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களுக்கு போக்கின்ற வகையிலே தணிக்கையாளர்கள் விரும்பாத ஒரு குழு தணிக்கை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குழு தணிக்கை முறையினை அரசு ரத்து செய்யப்பட வேண்டும்.
கேம்ப்ஸ் என்ற முறையிலே கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுகின்ற வகையிலே சில குளறுபடிகள் நிலவு கொண்டிருக்கின்றது. இது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அதிகாரிகள் சிறப்பு கவனம் எடுத்து சரி செய்யப்படுவதாக தெரியவில்லை. இதை அரசு தலையிட்டு கூட்டுறவு கேம்ப்ஸில் இருக்கின்ற குளறுபடிகளை தவிர்க்கப்பட கேட்டுக்கொள்கிறோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் அரசனுடைய கொள்கை மாதிரி தான் செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அதை செய்கிறது வந்து கூட்டுறவு தணிக்கை இயக்குனர் அவர்கள்.
காலி பணி
பதவி உயர்வு காலி பணியிடம் பதவி உயர்வு வந்து காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் காலி பணியிடம் வந்து தற்போது நிரப்பப்பட்டுள்ளது.
பதவி காலதாமதம் என்ன?
பதவி காலம் வந்து குறிப்பிட்ட அந்த குருசியல் டேட்டுக்குள்ளே வழங்குறதில்ல, தள்ளி தள்ளி போகுது. இப்போ கூட போஸ்டிங்ஸ் போட்டாங்க, காலதாமதமாக தான் போஸ்டிங்ஸ் போட்டாங்க. பேனல் லேட்டாக அப்ரூவல் பண்ணுறாங்க.
டிஏ மத்திய அரசு வழங்குற மாதிரி
மத்திய கூட்டுறவு தணிக்கை அலுவலர்களுக்கும் அந்த கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் டிஏடிஏ வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தங்குகின்ற அறை வாடகைகளை மத்திய அரசு எப்படி வழங்குதோ அதே மாதிரி இவங்க வெளி மாவட்டங்களில் பணி மேற்கொள்ளும் போது அந்த அறை வாடகையெல்லாம் அரசு வழங்கப்பட வேண்டும்.
அரசு வழங்கணும்னு கேட்குறீங்க.
ஆமாம், அரசு வழங்கணும். இதுவரை வழங்கலை.
உங்க பேர் சொல்லுங்க.
திரு பே. சந்திரசேகர், மாநில தலைவர், தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியம்.
முதலமைச்சர் கேட்பாங்க.